ஈரான், இந்தியா, ரஷ்யா இந்த மூன்று நாடுகளுக்கும் நடுவில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, ட்ரேட் எப்படியாச்சும் மல்டிபோலார் வேர்ல்டுன்ற உருவாக்கணும் ஒரு கான்செப்ட் தான். ஆனால் ரஷ்யா இப்போ சமீபத்தில் ஈரானுக்கு செஞ்ச ஒரு விஷயத்தால, இல்லை ஈரானுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை கொடுக்காம விட்டதுனால இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்ஸை இப்போ ஈரான் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு புது ஒரு ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணியிருக்கு. இது எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா ரஷ்யாவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விட ஈரான் மூலயமா நமக்கு இந்த இடத்துல பாதிப்புகளானது ஏற்படும். ஸோ யார் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாங்க, இதை கண்டுக்காம விட்டால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன, இதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. Iran அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான நபராக இருந்தவர், அது மட்டும் இல்லாமல் ஃபார்மர் நியூக்ளியர் நெகோசியேட்டராக இருந்தவர் தான் சையத் ஹொசைன் மொசாவின்னு சொல்லக்கூடிய ஈரானோட ஒரு முக்கியமான பொலிட்டிஷியன். இவர் சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, ரஷ்யா ஈரானை பீட்ரே பண்ணிட்டாங்க, ஈரானை நம்ப வச்சு முதுகுல குத்தி இருக்காங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை ஈரானுக்கு கொடுக்காம விட்டதுனால ஏகப்பட்ட பாதிப்புகளை நாங்க இந்த இடத்துல இஸ்ரேலோட அட்டாக்ஸ்ல ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஆனா அதே நேரத்துல இந்தியாவுக்கு வழியக்க போயிட்டு உதவி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்படி பாக்குறப்போ ஈரான் ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகியிருக்காங்க. இந்தியாவை ஒரு மாதிரி பாக்குறீங்க, ஈரானை ஒரு மாதிரி பாக்குறீங்கன்ற மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸை சொல்லியிருந்தாரு. இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் பாதிக்கு பாதி உண்மைதான். அது என்னன்றதை இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவரோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறது, SU-35 விமானங்களை ரஷ்யா ஈரானுக்கு கொடுக்காம விட்டதோட விளைவு தான். இப்போ நிறைய டைம் வந்து நம்ம இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை பத்தி பேசுறப்போ இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை நம்ம நிறைய இடத்துல அசஸ் பண்ணியிருப்போம். ஆனா ஈரானுக்கு ஏற்பட்ட இழப்புகளை இந்த இடத்துல பெருசா எதுவும் பேசல. ஏன்னா காரணம் அதுக்கான டேட்டாஸ்ன்றது கம்ப்ளீட்டா கிடைக்கல. ஸோ இப்போ அதை பத்தின நிறைய டேட்டாஸ்ன்றது வெளியில வந்திருக்கு. ஒவ்வொன்றா சொல்றேன். அதுக்கும் இந்த SU-35ஓட அரைவல் டிலே ஆனதுக்கும் ஏகப்பட்ட தொடர்பானது இருக்கு. ஃபர்ஸ்ட் டெத் டோல பார்த்தோம்னா 1000க்கும் அதிகமான நபர்கள் ஈரான்ல இறந்திருக்காங்க இந்த இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்ஸ் மூலயமா. எந்த அளவுக்கு பிசிக்கல் டேமேஜ் ஆனது ஏற்பட்டிருக்கு, எத்தனை கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, இல்லை எத்தனை ராணுவம் சம்பந்தப்பட்ட மையங்கள் அழிக்கப்பட்டிருந்த கணக்குக்கு 580க்கும் அதிகமான கட்டிடங்கள் வெறும் 3 நாட்கள்ல, அதாவது இந்த பீக் டைம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த 12 நாள் போர்ல, அதுல வெறும் 3 நாட்கள்ல 580க்கும் அதிகமான கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. ஓவரால் டேமேஜ்னு பார்த்தோன்னா 730 பில்டிங்ஸ் கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆகிருக்கு, இல்ல ரிப்பேர் பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. 1100 கார்களுக்கும் அதிகமாக இழப்புகள் ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. 2 ஆயில் ஸ்டோர் பண்ணக்கூடிய ரிசர்வ் ஃபெசிலிட்டின்றது டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா சொல்லியிருக்காங்க. மிலிட்டரிக்கு ஏற்படக்கூடிய லாசஸை பார்த்தோன்னா F-14 Tomcats விமானங்கள் 4ல இருந்து 5 விமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம். இன்னும் நிறைய இடங்கள்ல நிறைய ஹெலிகாப்டர்ஸ்ன்றது அழிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கான டேட்டாஸ் இன்னும் கிடைக்கலன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரானுக்கு இது எல்லாமே இஸ்ரேல்னால இழப்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யுரேனியம் ஸ்டாக் பைல்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ், இதுல மேஜரா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தப்படலை. அமெரிக்கா பண்ண ஸ்ட்ரைக் கூட ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஈரானுக்கு ப்ரீ வார்னிங் கொடுத்ததான் பண்ணதாகவும் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. ஆனால் அது நம்மளால வெரிஃபை பண்ண முடியாது. அமெரிக்கா இந்த இடத்துல வார்னிங் கொடுத்தாங்களா இல்லையான்றது இன்னும் சில நாட்கள் போனதான் தெரியும். ஏன்னா முதல் முறையாக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 1 லான்ச் ஆகிறப்பவே ஈரான் இதே மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க. இந்த டைம்ல மிசைல் லான்ச் பண்ண போறோம், இந்த டைம்ல இத்தனை மிசைல்ஸை லான்ச் பண்ண போறோன்ற வரைக்கும் கோஆர்டினேட்ஸ் கொடுத்தாங்க. அதை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து டிஃபெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 2 நடக்கிறப்போ அந்த மாதிரி எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்காம ஈரான் இந்த இடத்துல ஸ்ட்ரைக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இஸ்ரேலோட ஏவுகணைகளோட ஸ்ட்ரைக்ஸ்னால ஈரானுக்கு ஒரு 2.5ல இருந்து 3 பில்லியன் அளவுக்கு இந்த இடத்துல டைரக்டான இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இது ஈரானோட லாசஸ் இது இருக்கட்டும். இதுக்கு இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இந்த ஒரு பிரச்சனையில இந்தியாவை இழுக்கணுன்ற ஒரு கேள்வி வரலாம். அதுக்கும் காரணம் இருக்கு. சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். 3 பேர் நண்பர்களாக இருக்கும். இந்த 3 பேர்ல வந்து நான் ஒரு பர்சனுக்கு வந்து ரொம்ப உதவிகள் பண்றேன். அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கப்போ என்னால் என்னெல்லாம் முடியுமோ இல்லை எல்லாரையுமே பகைச்சிக்கிட்டு நான் அவங்களுக்கு தேவையான உதவியை கொடுக்குறேன். ஆனால் திரும்ப பதிலுக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ அவன் என்ன பண்றான், எனக்கு எதுவுமே கொடுக்காம என்ன மாதிரியே இன்னொருத்தன் இருப்பான்ல, அவனுக்கு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கொடுக்குறான். ஆனால் அஃப்கோர்ஸ் வந்து அவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் இவன் கஷ்டத்துல இருந்தப்போ இவனுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், ஆனால் பதிலுக்கு அங்கிருந்து எதுவுமே வரலன்றப்போ ஏற்படக்கூடிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அதுதான் இப்போ ஈரான் விஷயத்துல நடந்திருக்கு. இப்போ ஈரான், ரஷ்யா, இந்தியா இந்த ஒரு ட்ரையாங்கிள் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோம்னா 1960கள்ல இருந்தே சோவியத் யூனியன் கூட இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஆனது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்க இந்த MiG-21 விமானங்களை இந்தியாவிலே ப்ரொடக்ஷன் பண்றதுக்கும் அதுக்கான லைசன்ஸை கொடுத்து 700 விமானங்கள் வரைக்கும் இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை எதிர்த்துக்கிட்டு 1971ல இந்த இடத்துல இந்தியாவுக்காக அணு ஆயுத கப்பல்களையும் அணு ஆயுத ஏவுகணைகளையும் கொண்டு வந்து நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோசஸ்ட் டைஸா இருக்கக்கூடிய நாடு. ஆனா ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு டைம் டெஸ்டடோ இல்ல ரொம்ப நாளா நீடிச்சிருக்கக்கூடிய ஒன்றும் கிடையாது. 1979 இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனுக்கு அப்புறமா ஈரான்ல இந்த IRGCயோட கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ரஷ்யா கூட பெரிய ஒரு கனெக்ஷன்ல கிடையாது. ஏன் இந்த சோவியத் யூனியன் உடஞ்சு இவ்வளவு நாள் ரஷ்யா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தப்பவும் பெருசா எந்த ஒரு கனெக்ஷன்ன்றதும் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் கிடையாது. ஜியோபொலிட்டிக்ஸை படிக்கிற நிறைய பேருக்கு தெரியும், இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் சில உதவிகளை ஈரான் கிட்ட இருந்து வாங்கி ரஷ்யா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் இவங்களுக்குள்ள அந்த டைஸ் ஆனது, ஸ்ட்ராட்டஜிக்கல் டைஸ் ஆனது டீப் ஆச்சு. 2020க்கு முன்னாடி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேஜரான டீலும் இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ஸை செட் பண்றதை தவிர்த்து எந்த ஒரு மேஜரான டீலும் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் கிடையாது. காரணம் மேற்குலகத்தால் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த இக்கானாமிக்கல் சாங்ஷன்ஸ். அப்படி இருக்கப்போ இந்த ஒரு கடைசி 5 வருஷத்துல தான் ரொம்பவும் டைஸ்ன்றது இவங்களுக்குள்ள அதிகமாயிருக்கு. இப்போ ஈரான் கிட்ட இருந்து ரஷ்யாவுக்கு கிடைக்கப்பட்ட உதவிகள் பார்த்தோன்னா ரஷ்யா இந்த உக்ரைன் போர்ல ஸ்ட்ரகிள் ஆகாம ரொம்பவும் உக்ரைனோட ஹை வேல்யூ அசட்ஸை நியூட்ரலைஸ் பண்றதுக்கும் உக்ரைனோட பேட்ரியாட்ஸை ட்ரைன் பண்றதுக்கும் இந்த ஈரானோட உதவின்றது இன்றியமையாத ஒண்ணு. இவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தோன்னா 1,70,000க்கும் அதிகமான ட்ரோன்ஸை இவங்க கிட்ட இருந்து கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, இது ஆக்சுவலாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய கணக்கு. இந்த 1,70,000 ட்ரோன்ஸ்ன்றது மாஸ்கோவுக்கு தேவையான ஒரு சுப்ரீம் ஃபயர் பவர் இந்த இடத்துல கொடுக்கும். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி ரஷ்யாவால் ஒரு நாளில் ஒரு 200 ட்ரோன் 300 ட்ரோன் லோக்கல் ப்ரொடக்ஷன் பண்ண ட்ரோன்னு சொல்லிட்டு இவங்களால இந்த அளவுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போவும் ஈரானியன் மேட் ஷாஹித் ட்ரோன்ஸ்ன்றது ரஷ்யாவோட ஜெரனியம் ட்ரோன்ஸ் கூட சேர்த்து சரிக்கு சரியா இந்த இடத்துல ஃபயர் பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ இந்த கவுன்ஸ்ன்றது அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் ஆனது இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக அவங்க கொடுத்திருக்கக்கூடிய உதவிகள் முக்கியமான ஸ்பேர்ஸை கொடுக்கிறது.
ஈரானை மாதிரி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணக்கூடிய நாடோ இல்ல பிளாக் மார்க்கெட் ஆக்சஸ் பண்ணி அந்த பிளாக் மார்க்கெட்ல இருந்து வெப்பன்ஸை வாங்கக்கூடிய அந்த தொழில்நுட்பமோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு நாட்டுக்குமே தெரியாது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே பொருளாதார தடைகள்னால அந்த நாடு பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த எல்லா குறுக்கு வழியும் இல்ல இந்த மாதிரி சீக்ரெட் சோர்ஸை ஆக்சஸ் பண்ணக்கூடிய அத்தனை வழியும் ஈரானுக்கு தெரியும். அப்படி இருக்கப்போ ரஷ்யாவுக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஸ்பேர்ஸ் ஈரானை ஒரு ஹப்பா மாத்தி ஈரான்ல இருந்து ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு 500 கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ் அவங்களோட வார் பிளேன்ஸுக்கு தேவையானது, அவங்களோட அந்த மிசைல்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கு தேவையானது 500 கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ்ன்றது ஈரான் மூலியமா இந்த இடத்துல ஆக்சஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவுக்கு பார்த்தோன்னா முக்கியமான டைம்ல ஹெல்ப் பண்ணது இந்த இடத்துல ஈரான். அப்படியே இந்தியாவை நம்ம பேரலா பார்த்தோன்னா 1960கள்ல இருந்தே நமக்கு ரிலேஷன்ஷிப் ஆனது நல்லா இருக்கு. ஆனா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு டீலும் நமக்குள்ள கிடையாது. ஆனா இன்டைரக்டா இந்த இடத்துல இந்தியா என்ன பண்ணிட்டாங்கன்னா ரஷ்யாவோட க்ரூட் ஆயில் அந்த டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கொடுக்கப்பட்ட ஆயில அதிகமாக கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஈரான் இந்த பக்கம் மிலிட்டரி பவரை பூஸ்டப் பண்றப்போ இந்தியா இந்த பக்கம் அவங்க கிட்ட இருந்து ஆயில்ஸை வாங்கி அதுக்கு தேவையான பேமெண்ட்ஸ்ன்றதை ரூபாய் ரூபில்ல பண்ணாங்க. அப்புறம் நிறைய ரிசர்வ்ஸ் மூலியமா பண்ணாங்க. இந்த இடத்துல ரஷ்யாவோட இந்தியா இன்வெஸ்ட் பண்றது, இந்தியாவில் நிறைய செக்டர்ல ரஷ்யா இன்வெஸ்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள அந்த ட்ரேடுன்றதை மாத்திக்கிட்டாங்க. பல பில்லியன்கள் ரஷ்யாவோட ஆயிலை இந்த இடத்துல வாங்கி இந்தியா ரெவன்யூவை ரஷ்யாவுக்கு ஜெனரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் முக்கியமானவங்க தான். ஆனால் கிரிட்டிக்கல் டைம்ல மாஸ்கோவுக்கு இந்த இடத்துல வெப்பன்ஸை கொடுத்து உதவுனது ஈரான். கிரிட்டிக்கல் டைம்ல மாஸ்கோவோட ரெவன்யூ ஜெனரேட் ஆகிறதுக்கு காரணமா இருந்தது இந்தியா. ஸோ ரெண்டு பேருமே க்ளோசஸ்ட் அலையா இருக்கக்கூடிய ஒரு டைம்ல ரஷ்யா டு பி ஃப்ராங்க் ஈரானுக்கு தேவையான உதவிகளை முக்கியமான டைம்ல செய்யறதுக்கு தவறிட்டாங்க. இது வந்து உண்மை. இதுதான். நீங்கள் வந்து SU-35 deal 2023 finalise பண்ணப்பட்டது. இந்நேரத்துக்கு ரஷ்யா கிட்ட இருந்து 2 ஃபைட்டர் ஜெட்டாவது டெலிவரி பண்ணப்பட்டிருக்கணும். ஆனால் ரஷ்யா இப்போ வரைக்கும் அதை பற்றி எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ன்றதை கொடுக்கல. அது மட்டும் இல்லை, சரி ஓகே ஃபைட்டர் ஜெட்ஸ் வரல பரவாயில்ல, மற்றபடி வேற ஏதாச்சும் கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லையா இவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை ரஷ்யா பேக்டோர் டிப்ளமசி மூலியமாக கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில டைரக்டா ஒரு அறிவிப்பை கூட ரஷ்யா இப்போ வரைக்கும் கொடுக்கல. ஏன்னா ஜியோ பொலிட்டிக்ஸ்ல ஒரு முக்கியமான பொசிஷன் ரஷ்யா இருக்கிறது. அவங்க ஈரான் இந்த அளவுக்கு உதவிகள் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு பதிலுக்கு எதுவுமே செய்ய முடியல, ஈரானுக்கு தேவையான உதவிகளை ரஷ்யாவால கொடுக்க முடியலன்றப்போ அது ஒரு பெரிய ஒரு கோபத்தை ஈரான்ல கிளப்பியிருக்கு. நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கனாலே தெரியும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ஈரான் எந்த அளவுக்கு உதவிகளை ரஷ்யாவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா அப்படி நம்ம கிட்ட இருந்து உதவிகளை வாங்கின ஒரு நாடு நம்ம கஷ்டத்துல இருக்கப்போ, ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு வார் டிக்ளேர் ஆகிற டைம், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்க டைம், அந்த டைம்ல நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலனா என்னோட மக்கள் உன்னை எப்படி மன்னிப்பாங்கன்ற கேள்வியை ஆல்ரெடி ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரும் இன்டைரக்டா ஒரு இடத்துல கேட்டிருந்தாரு. இது இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய பூகம்பமாவே கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் ரஷ்யாவை எப்படி நம்புறதுன்ற ஒரு கேள்வியையும் ஈரானுக்குள்ள எழுப்பியிருக்கு. ஆனா இதெல்லாம் வெளியில தெரிஞ்சது மட்டும்தான். இதுக்கு நடுவில் இந்த மூணு நாடுகளுக்கும் மத்தியில நிறைய ட்ரேட் டீல்ஸ் ஆனது இருக்கு. ஸோ ஈரான் இந்த இடத்துல ரஷ்யாவை எதிர்க்க மாட்டாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு விதத்துல ரஷ்யாவை நம்பாம சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் அந்த இடத்துல சான்சஸ் இருக்கு. ஏன்னா 23 வருஷத்துக்கு தேவையான அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் அக்ரிமெண்ட் சைன் ஆகியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா international north south transport corridor மூலியமா இந்த INSTC route மூலியமா இந்தியாவையும் ரஷ்யாவையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஹப்பா இந்த இடத்துல ஈரான் இருந்துட்டு இருக்காங்க. சபகர் போர்ட்டு டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இது ரஷ்யாவுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்டா இந்தியா தானே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அதுல என்ன ரஷ்யாவுக்கு இம்பார்ட்டன்ட்னா இந்த ட்ரேட் ரூட்ல ஒரு முக்கியமான ஹப்பே இந்த ஒரு போர்ட் தான். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த 3 நாடுகளும் சேர்ந்து நிறைய இடங்கள்ல இந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டியது வரும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த இடத்துல க்ரோ ஆகுறத காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நமக்கு அந்த போர்ட்கான ஆக்சஸ் கிடைக்கும். INSTC ரூட்டை நம்மளால ஈஸியாக அந்த இடத்துல செயல்படுத்த முடியும். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அந்த இடத்துல ஏற்பட்டாலும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை எதிர்த்துக்கிட்டு இதுக்கப்புறமாவது சில உதவிகளை கொடுக்க வேண்டிய அந்த ஒரு கட்டாயம் ஏற்படும். இது சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த இடத்துல ஓரளவுக்கு மட்டம் தட்டுற மாதிரி ஆகும். இது சீனாவுக்கு பிரச்சனை. இப்போ சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை ஈரான்ல வளர விட்டுறக்கூடாது. ஏன்னா சபகர் போர்ட்ன்றது வந்துருச்சுன்னா இந்தியாவுக்கு ஒரு ட்ரேட் பைபாஸே ஓப்பன் பண்ண மாதிரி ஈஸியாக ரஷ்யாவில இருந்து ஆக்சஸ் பண்ண முடியும் குட்ஸ் எல்லாத்தையும் வெறும் பாதி டைம் பீரியட்ல. இப்போ கப்பல் மூலியமா நடக்கக்கூடிய அந்த வணிகன்றது ஒரு மாசத்தை எடுக்குதுன்னா வெறும் 15 நாள்ல ரஷ்யாவில இருந்து கிளம்பக்கூடிய ஒரு குட்ஸ் கண்டெய்னர் இந்தியா வந்து சேர்ந்துரும் வெறும் 15 நாட்கள்ல. அப்படி பாக்குறப்போ இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு குட்ஸ் சீக்கிரம் வரக்கூடாதுன்றது சைனாவுக்கு அந்த இடத்துல பிரச்சனையா இருக்கும். ஸோ ஈரான்ல வச்சு இந்த 4 நாடுகளும் மெயினா சொல்லணும்னா இந்தியா, ரஷ்யா, ஈரான் இந்த 3 நாடுகளோட கேமையும் சீனா நல்லா வாட்ச் பண்ண போறாங்க. நடுவில் நடுவில் ஏகப்பட்ட இன்ஃப்ளூயன்ஷியல் வேலையும் அந்த இடத்துல பண்ணுவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனா பர்சனலி சொல்றேன், ஈரானுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்தில் ரஷ்யா அவங்க கிட்ட இருந்து வாங்கின உதவிகளுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்துலையாவது உதவணும். ஏன்னா ஈரான் மட்டும் அந்த ட்ரோன்ஸை கொடுத்து உதவாமல் இருந்தாங்கன்னா இன்னத்துக்கு ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு இன்னும் பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். கம்மியான விலையில அதுவும் சீப்பஸ்ட் ட்ரோன்ஸை ஹை அக்யூரசியோட கொடுத்தது ஈரான் மட்டும்தான். வெஸ்டர்ன் சாங்ஷன்ஸ் எதையுமே அவங்க இந்த இடத்துல கண்டுக்கல. பதிலுக்கு ரஷ்யாவும் நிறைய மிலிட்டரி டெக்கை கொடுத்து உதவி இருக்காங்க. சேட்டலைட்ஸை லான்ச் பண்ண உதவுனது, ஹைப்பர்சானிக் மிசைல் டெவலப்மெண்ட்ல உதவணும்னு சொல்லிட்டு நிறைய உதவிகளை ஈரான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில சிக்கிறப்போ உதவிகள் பண்ணலனா அது எனஃபா இருக்காது. ஆனால் ஜியோ பொலிட்டிக்ஸில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. நாளைக்கு இதே ரெண்டு நாடுகளும் முட்டிக்கிட்டு நின்னாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ ஜியோ பொலிட்டிக்ஸ் கேம்ன்றது இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்தியா, ரஷ்யா, ஈரான் இந்த 3 நாடுகளோட அந்த நட்புன்றது இந்தியாவோட க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியம், ஈரானோட க்ரோத்துக்கு அதை விட ரொம்ப முக்கியம். இதில் சீனாவால் ஏதாச்சும் பிரச்சனை வருமா, இல்லை இது நார்மலான ஒரு விஷயம் தான், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்கே விடைபெறுது உங்க எல்லாருக்கும்.